அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொளியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திருவருட்பாவின் ஆழ்ந்த உண்மைகளை நாம் தொடர்ந்து சத்விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் அவருடைய உபதேசங்களுக்கெல்லாம் சிகரம் வைத்ததைப் போல் பேருபதேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மகா உபதேசத்தை நிகழ்த்திய நாள். ஆம், ஸ்ரீமுக வருஷம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள் புத வாரம் பகல் 8 மணிக்கு மேட்டுக்குப்பம் என்னும் சித்திவளாக திருமாளிகையில் முதன் முதலில் கொடி கட்டியவுடன் நிகழ்த்திய பேருபதேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மகா உபதேசம். இந்த பேருபதேசத்தின் சிறப்பு என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த பேருபதேசம் பெருமானார் கைப்பட எழுதியது இல்லை என்றாலும் கூட 2 அன்பர்களின் குறிப்பு என்றும் ஒரு அன்பரின் குறிப்பு என்றும் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. இந்த பேருபதேசம்தான் இன்று ஒட்டுமொத்த சுத்த சன்மார்க்கம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒலிக்கக்கூடிய மகா மந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று அழைக்கப்படக்கூடிய மகாமந்திரம் இந்த பேருபதேசத்தில் தான் பெருமானாரின் திருவாயில் இருந்து வெளிப்பட்டது. அருட்பெருஞ்சோதி அகவலில் கூட 4 அருட்பெருஞ்சோதிகளை சொன்ன நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் இந்த பேருபதேசத்தில்தான் முதல் முறையாக தன்னுடைய மகாமந்திர வாக்கியத்தை நமக்கு வெளிப்படுத்தினார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்கின்ற அந்த மகா வாக்கியம். இந்த மகாமந்திரம் ஒலிக்காத சபைகளோ சாலைகளோ பெருமானாரின் விழாக்களோ எதுவுமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த மகாமந்திரம் சிறப்பை பெறுகிறது. சரி, இந்த பேருபதேசத்தை நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஏன் நிகழ்த்த வேண்டும்? ஏனென்று சொன்னால், பெருமானார் அதற்கு முன்பாக நிறைய உபதேசங்களை நிகழ்த்தியிருக்கிறார்.
தன் கைப்பட எழுதிய 4 விண்ணப்பங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு குறிப்பில் பெருமானார் கூறுகிறார், மேட்டுக்குப்பத்தில் நான் தொடர்ந்து 2.5 ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டு வந்தேன் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். இப்ப 2.5 ஆண்டு காலம் பெருமானார் உபதேசம் செய்திருக்கிறார், அதுவும் தொடர்ந்து என்றால் எவ்வளவு உபதேசங்களை நம்முடைய பெருமானார் கொடுத்திருப்பார். ஆனால் அந்த உபதேசங்கள் எல்லாம் இன்று நமக்கு கிடைக்காமலே போய்விட்டது. பல உபதேசங்களை பெருமானார் சொல்கின்ற பொழுது அன்பர்கள் அதை படியெடுத்தார்கள். ஆனால் அந்த படியை கொடுக்காமலே விட்டுவிட்டார்கள். அவரவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். உண்மையில் இன்று நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய திருவருட்பா பாடல்களும் சரி, அல்லது உரைநடையும் சரி, என் அளவிற்கு என் அறிவிற்கு எட்டிய வரையில் 3இல் 1 பங்குதான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆயினும் கூட இந்த பேருபதேசத்தில் நாம் கடைத்தேறுவதற்கு தேவையான அத்தனை வழிகளையும் நம் பெருமானார் நம் மீது கொண்ட கருணையின் காரணமாக கொடுக்கிறார். பெருமானார் இந்த பேருபதேசத்தை ஆரம்பிக்கின்ற பொழுதே இதுவரையிலும் இருந்தது போல் இனியும் வீண்காலம் கழிக்காதீர்கள் என்று பெருமானார் கூறுகிறார். அது அன்றிருந்தவர்களுக்கும் பொருந்தும், இன்று இருப்பவர்களுக்கும் பொருந்தும். ஆம், உண்மையில் பலரும் சுத்த சன்மார்க்க பெருநிலையை பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனை வணங்குவது, வள்ளல் பெருமானார் கொடுத்த பக்தியை பின்பற்றுவது, வள்ளல் பெருமானார் கொடுத்த ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது, வள்ளல் பெருமானார் கொடுத்த தயா வண்ணமாகவே மாறுவது, வள்ளல் பெருமானார் 12 ஆண்டில் எந்த தவத்தை இயற்றத் துவங்கினாரோ அந்த தவத்தை இயற்றத் துவங்குவது போன்ற செயல்களையெல்லாம் யார் ஒருவர் செய்யாமல் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வீண்காலம் கழித்து கொண்டிருப்பவர்கள் என்று பெருமானார் நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அப்படி பெருமானார் எடுத்து கொடுத்த பேருபதேசத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அது பல்வேறு பகுதிகளாக பிரிந்து பிரிந்து இருக்கிறது. சமயவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் அறிவுரை கூறிய பகுதிகள், சுத்த சன்மார்க்கிகள் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள், தயாவண்ணமாக நாம் மாற வேண்டியதின் அவசியம், அதே வேளையில் பெருமானார் இறைவனின் உண்மை நிலையை எடுத்துச் சொன்ன மகா வாக்கியம், இவைகள் அனைத்திற்கும் சிகரம் வைத்தாற் போல் கொடி என்பது நம்முடைய அனுபவத்தில் விளங்கும் என்கின்ற அந்த பேருண்மை, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்கின்ற மகாமந்திர திருவாக்கியம். இந்த நிகழ்வில், இந்த காணொளியில் நாம் அந்த மகாமந்திர திருவாக்கியத்தை தான் பார்க்க இருக்கிறோம். பேருபதேசத்தை விரிவாக பார்க்க விரும்பக்கூடிய அன்பர்கள் நம்முடைய வள்ளலார் பெருமைகளிலேயே ஏற்கனவே பேருபதேசம் பதிவாகி இருக்கிறது. அந்த காணொளிகளை நீங்கள் பார்த்து பேருபதேசத்தில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த பகுதியில் பெருமானார் மகாமந்திரத்தை நமக்கு கொடுத்தார். ஆனால் இன்று நாம் எல்லோரும் அந்த மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அதன் உண்மை பொருளை தெரிந்து கொண்டோமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஐயத்திற்கு ஏற்படுத்துகிறது. ஏன் இந்த ஐயம் ஏற்படுகிறது என்று சொன்னால், பொதுவாக மந்திரம் என்று சொல்வது சொல்வதற்காக சொல்லப்படுவதுதான் மந்திரம். எல்லா சமய மத மார்க்கங்களிலும் அந்த மந்திரங்கள் உண்டு. ஓம் நமச்சிவாய என்று சைவ சமயத்திலும், ஓம் நமோ நாராயணாய என்று எட்டெழுத்து மந்திரமாக வைஷ்ணவத்திலும், இப்படி ஒவ்வொரு சமயங்களிலும் மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரங்கள் எல்லாம் அந்த சமய மத மார்க்கங்களில் ஜெபிக்கப்படுகிறது. ஆனால் வள்ளல் பெருமானார் கொடுத்த மகாமந்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மகாமந்திரம் ஜெபிப்பதற்காக மட்டும் கொடுக்கப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பினால் அது உண்மையில் இல்லை என்கின்ற பொருளிலேயே வருகிறது. ஆம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று வெறும் வாயால் சொல்லிக் கொண்டிருப்பதினாலே மட்டும் ஒருவர் இறைவனுடைய உண்மையை தெரிந்து கொள்ள முடியுமா என்று கேட்டால் இல்லை. இறைவனுடைய பேரருளை பெற முடியுமா என்று கேட்டால் இல்லை. இந்த தேகத்தை அழியாத நித்திய தேகமாக மாற்றிக்கொள்வதற்கு தேவையான அமுதம் சுரக்குமா என்று கேட்டால் இல்லை. அனைத்து சமய மத மார்க்கங்களும் ஏற்றுக்கொண்ட மரணத்தை மறுத்து மரணமில்லா பெருவாழ்வை கொடுத்தாரே நம்முடைய பெருமானார், இந்த மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் மரணமில்லா பெருவாழ்வு கிடைத்து விடுமா என்று கேட்டால் இல்லை. சரி, இறைநிலை அறிந்து அம்மையமாதல் என்கின்ற தானே இறைவனாதல் என்கின்ற சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவை பெருமானார் கொடுத்தாரே, அதற்கு இந்த மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அடைந்துவிட முடியுமா என்று கேட்டால் இல்லை. ஏன் இல்லை என்கின்ற கேள்வியும் வருகிறது. பல்வேறு சபைகளிலும் மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள் போதும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பெருமானார் அப்படி சொல்லி இருக்கிறாரா? பெருமானார் அப்படி சொல்லி இருக்கிறாரா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் பெருமானார் நமக்கு மகாமந்திரத்தை கொடுத்தாரே, அந்த மகாமந்திரத்திற்கான பொருளாக பெருமானார் எதை கொடுத்தார்? உண்மையில் மகாமந்திரம் என்பது என்ன? அது ஜெபிப்பதற்காக மட்டுமே சொல்லப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பினால் அதற்கான பதிலையும் பெருமானார் திரு பேருபதேசத்திலேயே நமக்கு திருவாய் மலர்ந்தருளி கொடுத்திருக்கிறார். மகாமந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக பெருமானார் பேருபதேசத்தில் இப்படி கொடுக்கிறார்.
இத்தருணம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நீக்கி எல்லோரும் மேலான இன்பத்தை அடையும் பொருட்டு முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை எனக்கு வெளியிட்ட அவ்வண்ணம். அதாவது இந்த மகா மந்திரத்தை இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு வெளியிட்டான் என்கின்ற உண்மையை பெருமானார் கூறுகிறார். சரி, வெளியிட்டானே, எவ்வாறு வெளியிட்டான் என்று பார்த்தால், இதுவரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நீக்கி, இறைவனை பற்றிய அத்தனை கற்பிதங்களையும் நீக்கி, மேலான இன்பம் என்று சொல்லப்படக்கூடிய மரணமிலா பெருவாழ்வை அடைவதற்காக முடிவான இன்ப அனுபவத்திற்கு, நன்றாக கவனியுங்கள், இந்த மகாமந்திரம் என்பதே அனுபவம். மகாமந்திரம் வெறும் வார்த்தைகளால் சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல, சொல்ல வேண்டும், அவசியம் சொல்ல வேண்டும், மகாமந்திரத்தை அவசியம் சொல்ல வேண்டும். ஆனால் அது உண்மையில் என்ன என்று பார்த்தால், முடிவான இன்ப அனுபவத்திற்கு சாதக சகாயமான திருவருள் மகா வாக்கிய திருமந்திரத்தை பெருமானார் பெயர் கொடுக்கிறார். திருவருளை கொடுக்கக்கூடிய மகா வாக்கிய திருமந்திரத்தை, ஏன்னா பெருமானார் கொடுத்த திருமந்திரம்தான் இருப்பதிலேயே அதிக எழுத்துக்களை 33 சங்கைகளில் அமைக்கப்பட்ட அதிகபட்ச மந்திரம். இதற்கு முன்பு வந்த காயத்ரி மந்திரம் உள்பட அனைத்து மந்திரங்களின் எழுத்துக்களும் பெருமானார் கொடுத்த மகாவாக்கியமாகிய மகாமந்திரத்திற்கு கீழே இருப்பதுதான். அப்ப இந்த மகா வாக்கிய திருமந்திரத்தை தமது உண்மையை, இறைவனுடைய உண்மையை வெளிப்பட காட்டும். அப்ப இந்த இறைவனுடைய உண்மையை இது வெளிப்பட காட்டும் என்று சொன்னால் இறைவனுடைய உண்மை எது? பெருமானார் தெளிவாக சொல்கிறார், தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர வாக்கியத்தை, இறைவனுடைய உண்மையை வெளிப்பட காட்டுகிறது. அப்ப இறைவனுடைய உண்மை எது? இறைவனுடைய உண்மையாக வள்ளல் பெருமானார் எதை சொல்லியிருக்கிறார்? வள்ளல் பெருமானார் இறைவனுக்கு வெளியில் உருவம் கிடையாது என்று சொல்லிவிட்டார். வெளியில் அவன் வெளியாக இருக்கிறான் என்று சொல்கிறார். வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகமாக இருக்கிறான் என்று சொல்கிறார். பரமஹாச சொரூபராக இருக்கிறார் என்று சொல்கிறார். இது வெளிக்கு. ஆனால் நாம் உள்ளே தான் அனுபவிக்கப் போகிறோம். ஏன்னா பெருமானார் தெளிவாக சொல்லிவிட்டார், இன்ப அனுபவத்திற்கு நம்முடைய அனுபவம். இப்ப அனுபவம் எங்கு நிகழும்? நம்முடைய தேகத்தில் தான் நிகழும், நம் உடலில் தான் நிகழும். அப்ப அந்த அனுபவத்தில் இறைவன் உண்மையாக வெளிப்பட வேண்டும். எதில்? இந்த மகாமந்திர திருவாக்கியத்தில். அப்படித்தானே பெருமானார் சொல்கிறார், தமது உண்மையை வெளிப்பட காட்டும் மகாமந்திர திருவாக்கியத்தை. அப்ப இறைவனுடைய உண்மை என்ன? வெளியில் இறைவன் வெளி, மனித தேகத்திற்குள் இறைவன் பேரொளி, பொன்னொளி, உள்ளொளி என்று மூன்று ஒளிகளாக, மூன்று ஜோதிகளாக நமக்கு காட்சி கொடுக்கிறான். இதை பெருமானார் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்று பதிவு செய்கிறார். முதலில் இறைவன் பேரொளியாக காட்சி கொடுப்பான். இரண்டாவது பெருமானார் சொன்னபடி இறைவன் பொன்னொழியாக காட்சி கொடுப்பான். அந்த பொன் ஒளிக்குள் உள்ளொளியாக இறைவன் காட்சி கொடுத்து கலந்து விடுவான். இதைத்தான் இறைவனுடைய உண்மையாக மனித தேகத்திற்குள் அனுபவமாக பெருமானார் தன்னுடைய அருட்பாவில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இப்போ முதலில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி என்பது இறைவனின் முதல் நிலை அனுபவமாகிய பேரொளி அனுபவத்தையும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் சொன்னதுபடி பொன்னொளி அனுபவத்தையும் கொடுக்கிறது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி இறைவனின் உண்மையான வடிவமாகிய உள்ளொளியை கொடுக்கிறது. அப்ப நடுவில் ஒரு தனிப்பெரும் கருணை வருகிறது. இப்ப இறைவன் முதலில் பேரொளியாக காட்சி கொடுக்கிறான், அடுத்து பொன்னொழியாக காட்சி கொடுக்கிறான். இந்த காட்சிகளை எல்லாம் கொடுத்த இறைவன் வள்ளல் பெருமானார் தேகத்தை அழியாத தேகமாக மாற்றுவதற்கு அமுதத்தை கொடுத்தான். பெருமானார் அமுதத்தை உண்டார். ஒக்க அமுதத்தை உண்டோம் இனி சற்றும் விக்கல் வராது காண்பீர் அப்படின்னு பெருமானார் பாடலில் பதிவு செய்வார். சற்றும் விக்கல் என்று சொன்னால் மரணம். ஒக்க அமுதத்தை உண்டோம், ஈடு இணையற்ற அமுதத்தை உண்டோம். அப்போ பாருங்க, நம்ம வாழ்வியலில் என்ன வேணும்னாலும் கிடைக்கலாம், என்ன வேணும்னாலும் கிடைக்கலாம். ஆனால் மரணம் அடைந்து விட்டால் அவை அனைத்தும் போயிடும், அவை அனைத்தும் போயிடும். அப்ப இறைவனுடைய மிகப்பெரிய கருணையாக எது இருக்க முடியும்? அமுதம். அமுதம் சாப்பிட்டா மரணம் இல்லை. அதைத்தான் பெருமானார் தனிப்பெரும் கருணை என்று குறிப்பிட்டார். அது ஈடு இணை சொல்ல முடியாத கருணை. இறைவனிடமிருந்து என்ன வேணாலும் கிடைக்கலாம் நமக்கு. அவனுடைய அருள் கிடைக்கலாம், போகங்கள் கிடைக்கலாம், சுகங்கள் கிடைக்கலாம், எல்லாம் கிடைக்கலாம். ஆனாலும் மரணம் நிகழ்ந்து விட்டால் அவை அனைத்தும் இல்லாமல் போய்விடும். அப்ப மரணம் நிகழக்கூடாது என்று சொன்னால் இந்த தேகம் நித்திய தேகமாக மாற வேண்டும். இந்த தேகம் நித்திய தேகமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது நம் உடம்பிலெல்லாம் இரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த இரத்தம் ஓடிக்கொண்டிருப்பதற்கு பதிலாக நம் தேகம் முழுவதும் அமுதம் ஓட வேண்டும். இதை பெருமானார் அகவலிலேயே பதிவு செய்கிறார்.
அகவலிலேயே பெருமானார் பதிவு செய்கிறார். அப்ப இறைவனுடைய தனிப்பெரும் கருணையாக எது இருக்கிறது என்று சொன்னால் அவன் அளிக்கும் அமுதம். இதைத்தான் பெருமானார் மகா மந்திரமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். சரி, அது பெருமானாருக்கு எப்படி காரியப்பட்டது என்று பார்த்தால் பெருமானாரே சொல்கிறார், அவ்வண்ணம் எனது மெய் அறிவின் கண் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை. இந்த மகாமந்திரம் என்ன அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். எனது மெய்யறிவின் கண், எனது உண்மையான அறிவின் கண் அனுபவித்து எழுந்த, நான் அனுபவிச்சேங்கிறார் பெருமானார். இப்ப இறைவனையே பெருமானார் அனுபவம்னு சொல்லிட்டார். எப்படி சொல்கிறார்? தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. இறைவன் யார்? தனு கரநாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. அப்ப இறைவன் மனித தேகத்திற்குள் அனுபவமாகத்தான் இருப்பான். அவன் பேரொளியாக, பொன்னொழியாக, உள்ளொளியாக கலந்தாலும் அவன் அனுபவமாக இருப்பான். அப்ப இந்த மகாமந்திரம் இறைவனுடைய உண்மையை சொல்கிறது என்று சொன்னால் அது என்னுடைய அனுபவம் என்று பெருமானார் சொல்கிறார். அதான் பெருமானார் சொல்கிறார், என்னுடைய உண்மையான அறிவின் கண் அனுபவித்து, நான் அனுபவித்து எழுந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை. அது உண்மை, அது அறிவு, அது அனுபவம், அது ஆனந்தம், அந்த இன்பம். அப்ப மகாமந்திரம் என்ன? நம் தேகத்திற்குள் காரியப்பட வேண்டிய ஒன்று. அது உண்மையானது, அது அறிவானது, அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவித்தால் அந்த ஆனந்தத்தை, அந்த இன்பத்தை என்னவென்று சொல்ல முடியும்? அதை பெருமானார் சொல்கிறார், உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை நீங்கள் எல்லோரும் என் போல எனக்கு கிடைச்சது. பெருமானாருக்கு என்னவாக கிடைச்சது? மகாமந்திரம் அனுபவமாக கிடைத்தது. என் போல ஐயம் திரிவு மயக்கமின்றி அடைய என்னுள்ளே எழுந்து பொங்கிய. அப்போ எனக்கு அந்த மகாமந்திர திருவாக்கியம் அனுபவமாக கிடைத்தது. அதனால் எனக்கு ஐயம் சந்தேகம் இல்லை, திரிவு இல்லை, மயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய மாயை இல்லை, இந்த மூன்றும் எனக்கு இல்லை. அதுபோல் உங்களுக்கும் ஐயம் திரிவு மயக்கம் போன்றவையெல்லாம் இல்லாமல் நீங்களும் அடைய வேண்டும். என்னங்க, மகாமந்திரம் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது அனுபவம்.
மகாமந்திரம் என்பதே அனுபவம். அந்த அனுபவத்தை நான் எப்படி அனுபவித்து அந்த இன்பத்தை ஆனந்தத்தை அனுபவித்தேனோ அதுபோல் நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதனால் என்னுள் எழுந்து பொங்கிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை பற்றி குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன். இப்ப எனக்கு அந்த இன்பம் கிடைத்தது. எந்த இன்பம்? இறைவனுடைய இன்பம் கிடைத்தது. அவன் பேரொளியாக எனக்கு காட்சி கொடுத்தான், பொன்னொழியாக காட்சி கொடுத்தான். இந்த தேகத்தை நித்திய தேகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அவனுடைய தனிப்பெரும் கருணையாகிய அமுதத்தை கொடுத்தான். அந்த அமுதத்தையும் நான் உண்டேன். அதன் பின் அவன் என் உள்ளொளியாக காட்சி கொடுத்து என்னுடைய பேருடம்பில் கலந்து கொண்டான். என் சாமி, எனது துரை, என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின் சாரும் 2.5 நாளிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்து உளத்தே பிரியாமல் இருப்பார். அப்ப இறைவன் என்பது அனுபவம். இந்த மகாமந்திரம் அந்த இறைவனுடைய உண்மையை வெளிப்பட காட்டக்கூடிய மகாமந்திரம். அப்படி என்றால் இந்த மகாமந்திரத்தை சொல்கின்ற பொழுது நாம் எப்படி சொல்ல வேண்டும்? அந்த அனுபவத்தை நாம் அடைய வேண்டும் என்கின்ற உண்மையான எண்ணத்துடன் முதலில் அருட்பெருஞ்சோதியை சொல்கின்ற பொழுது நான் பேரொளியை பார்க்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இரண்டாவது அருட்பெருஞ்சோதியை சொல்கின்ற பொழுது பொன்னொளி என்கின்ற அந்த பொன்னம்பலத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இந்த தனிப்பெரும் கருணையை சொல்கின்ற பொழுது அந்த அமுதத்தை, இந்த தேகத்தை நித்திய தேகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த அமுதத்தை நான் உண்ண வேண்டும் என்று உணர்ந்து சொல்ல வேண்டும். நான்காவது அருட்பெருஞ்சோதியை சொல்கின்ற பொழுது, இறைவா, உள்ளொளியாக இருக்கக்கூடியவனே, என்னுடைய அனுபவமே, எனக்குள் வள்ளல் பெருமானாருக்குள் எப்படி கலந்தாயோ அதுபோல் எனக்குள்ளும் கலந்து விடுப்பா என்று நாம் சொல்ல வேண்டும் என்று நம்மீது இருந்த ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையால் பெருமானார் சொன்னார், சொல்லிக் கொண்டிருக்கிறார், சொல்லுவார். அதே தான் பெருமானார் சொல்கிறார், குறிப்பித்தேன், குறிப்பிக்கின்றேன், குறிப்பிப்பேன், இனிமேலும் சொல்லுவேன். ஆகவே நமது ஆண்டவர் கட்டளையிட்டது யாதனில், வள்ளல் பெருமானாருக்கு இறைவன் கட்டளையிட்டார். என்னது? நமக்கு முன் சாதனம் கருணையானதினாலே, நமக்கு முன் சாதனமாக தயவு என்கின்ற கருணை இருக்கின்றதனாலே ஆண்டவர் முதற் சாதனமாக அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார் என்று பெருமானார் சொல்கிறார். அப்ப இந்த மகாமந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி சொல்லுகின்ற பொழுது வெறும் வார்த்தைகளாக மகாமந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதனால் நமக்கு பெரும் நன்மை கிடைத்து விடாது. மகாமந்திரத்தை சொல்வதனால் உங்கள் மனம் தூய்மைப்படும். மகாமந்திரத்தை சொல்வதனால் உங்களுக்குள் தயவு போன்ற விடயங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் சொல்லிக்கொண்டே இருப்பதனால் பூரணத்துவம் பெறாது. அந்த மகாமந்திரத்தின் உண்மையை தெரிந்து கொண்டு பெருமானார் எப்படி அந்த உண்மை அறிவு அனுபவ ஆனந்த இன்பத்தை அனுபவித்தாரோ அதுபோல் நாமும் அனுபவிக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண தேவையில்லை. பெருமானார் எப்படி வாழ்ந்தாரோ அதுபோல் நாமும் வாழ்வோம் என்று சொன்னார். பெருமானாருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள், வேற எதையும் படிக்க வேண்டாம். பெருமானாருடைய வாழ்க்கையை எடுத்து படித்து பாருங்கள். பெருமானாரை வாழ்நாள் முழுவதும் அவருடைய பக்தி, அவருடைய ஒழுக்கம், அவருடைய தயவு என்னும் ஜீவ காருண்யம், பெருமானார் மேற்கொண்ட 34 ஆண்டுகள் தவம், தவ வாழ்க்கை, இதையெல்லாம் நாமும் பின்பற்றி பெருமானார் பேருபதேசம் பண்ணிய அற்புதமான நாள், கொடிகட்டி அற்புதமான நாள். கொடி கட்டியதால் நாம் உண்மையை தெரிந்து கொள்வோம் என்று நம்மீது பெருமானார்க்கு இருந்த கருணையினால் கொடுத்த அற்புதமான இந்த நாளில் நாமும் பெருமானாரைப் போல் அந்த இறை அனுபவத்தை அனுபவிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இதுபோல் வள்ளல் பெருமானார் நமக்கு கொடுத்த பல அற்புதமான உண்மைகளையெல்லாம் சுத்த சன்மார்க்க பயிற்சி வகுப்பு என்கின்ற பெயரில் தொடர்ந்து நாம் ஆன்லைன் வாயிலாக நடத்தி கொண்டு வருகிறோம் பெருமானாரின் திருவருளால். அந்த பயிற்சி வகுப்பில் நீங்களும் இணைந்து பெருமானார் பெற்ற அந்த பெருநிலைகளை பெற வேண்டும் என்று விரும்பினால் 9500947459, 9500947459 என்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்களும் பயிற்சி வகுப்பில் இணைந்து பெரும் பலன் பெறலாம். நன்றி, வந்தனம். ராமலிங்கா அபயம்.